இப்போ வந்து நெப்போலியன் சாருக்கு வந்து அவரோட பையனுக்கு வந்து மேரேஜ் வச்சுருக்காரு. நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, இதுமாதிரி எதுக்கு இதுமாதிரி வந்து கல்யாணம் வச்சுருக்காப்புல பையனுக்கு, பையன் தான் உடம்பு முடியாமல் இருக்கார், இப்போ அவர் வந்து கல்யாணம் பண்ணால் அவரோட ஒரு பொண்ணு வாழ்க்கை பாழாயிடுமே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லிகிட்ருக்காங்க. எதுக்கு வந்து அவர் வந்து பையனுக்கு கல்யாணம் பண்ணுறாருன்னா, இப்போ அவர் பெரியவர், இப்போ வந்து தம்பிக்கு கல்யாணம் பண்ண கொஞ்ச நாள்ல கல்யாணம் பண்ண வேண்டியது வரும். சரி, அண்ணனை விட்டு தம்பிக்கும் கல்யாணம் பண்ண முடியாது. அதனால் வந்து அண்ணனுக்கும் வந்து சரி கல்யாணம் பண்ணி வச்சிடலாம். இப்போ நெப்போலியன் சாருக்கும் அவங்க ஃபேமிலிக்கு அவருக்கு ஒய்ஃபுக்கும் சரி வயசாகிட்டே போகுது. இப்போ சப்போஸ் வயசாகிடுச்சு. இப்போ வயசாகிற காலத்தில் வந்து இப்போ சப்போஸ் இவன் வந்து பையனை இவங்களுக்கு அப்புறம் வந்து பையனை வந்து பார்த்துக்கிறதுக்கு ஆள் இருக்குமா? இது பார்த்துக்கிறதுக்கு ஆள் இருக்காது. சரி, இப்போ ஒரு கல்யாணம் பண்ணி வச்சா சரி பையனை பார்த்துக்கிறதுக்கு ஒரு ஆள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் இது பண்ணுறாங்க. இப்போ வந்து அவங்க விருப்பப்பட்டு தான் இது பண்ணுறாங்க. இப்போ கல்யாண பொண்ணு அவங்களுக்கு வந்து விருப்பப்பட்டு தான் கல்யாணம் பண்ணுறாங்க. பிடிக்காம யாரும் கல்யாணம் பண்ணல, ஏமாற்றியும் கல்யாணம் பண்ணல. சரி, பையன் வந்து அனாதையாக இருக்கக்கூடாது, கூட ஒரு ஆள் இருக்கணும்னு சொல்லிட்டு தான் இது வந்து இப்போ ஜப்பானில் வச்சுருக்காங்க கல்யாணம். அதான் ஜப்பானில் எதுக்கு வச்சுருக்காங்கன்னா, அவருக்கு சென்னையில் நடக்கிறதுக்கு தான் ஆசை. ஜப்பானில் வந்து இப்போ அவர் உடம்பு கொஞ்சம் இதுவாக இருக்கனால ரொம்ப அலைச்சலாக இருக்கும், அவர் ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு தான் ஜப்பானில் வச்சுருக்காங்க மேரேஜ். அவர் சென்னைக்கு வைக்கிறதா ஆசை தான் அவர் கல்யாணம். இப்போ பொதுவாக ஒரு வந்து ஒரு அப்பா பையன் இது மாதிரி இருக்கா போலனா அப்படியே தனியாக இதுவாக விட்டுற முடியுமா? சரி, அவருக்கும் வச்சு பார்த்துக்கிறதுக்கு ஒரு ஆள் ஒரு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த மாதிரி பண்ணலாம். அதான் முடிஞ்ச அளவு யாரும் திட்டாதீங்க. ஏன்னா அவங்களோட வாழ்க்கை அவங்க எப்படியோ போட்டோம். பொண்ணை ஏமாற்றிலாம் கல்யாணம் பண்ணல. பொண்ணுக்கு பையனுக்கு வந்து இது மாதிரி உடம்பு ப்ராப்ளம் இருக்குது, பொண்ணுக்கு எல்லாம் விருப்பப்பட்டு தான் கல்யாணம் பண்ணுறாங்க. அதனால் வந்து தேவையில்லாமல் நம்மளுக்கு எதுக்கு, அவங்க வாழ்க்கை அவங்க பார்த்துக்கிட்டோம். முடிஞ்ச அளவு இப்போ யாரும் தப்பாக இது பண்ணாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூங்க.